ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து nifty வந்து எக்ஸ்பிரி. ஸோ எக்ஸ்பிரி டேயில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நம்ம என்னெல்லாம் அனலைஸ் பண்ணணும், ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கை வந்து என்ட்ரி எடுக்க அதை என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமரை ரீட் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷன் கண்டென்ட் தான். நீங்கள் வந்து ட்ரேடிங்கை இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே நாளைக்கு எக்ஸ்பிரி டே அப்படிங்கிறதுனால இந்த அனலைஸ் கிடையாது. எப்போவும் நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆனதை இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படிங்கும்போது அதுக்கான சில மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு சில முடிவு எடுக்க முடியும். ஸோ அந்த முடிவை வந்து நீங்கள் எப்படிலாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ ஆப்ஷனில் என்ன பார்க்கணும், அதே மாதிரி இண்டெக்ஸில் என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இண்டெக்ஸில் வந்து நீங்கள் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த லெவல்ஸ், அதாவது zero point twenty five percentage அப்படிங்கிற லெவலில் வந்து மார்க்கெட் எங்கே நிற்கிது ஓப்பனில் ஜீரோ பாயிண்ட், அதாவது இது வந்து எப்படின்னா இது வந்து செல் ரிவர்சல் பை ரிவர்சல் மாதிரி இதை பாருங்கள். ஓகேவா? ஸோ ஓகே ஸோ மார்க்கெட் மேலே ஓப்பன் ஆகிற மார்க்கெட் வந்து ஆக்சுவலாக கீழே வந்துட்டு திருப்பி அகைன் வந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து இது வந்து என்ன இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து நம்ம வந்து call option. So call option அதாவது செல் வந்து போன மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா அப்போ கால் ஆப்ஷன் நம்ம பை பண்ணணும். கால் ஆப்ஷன் நம்ம பை பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டார்கெட் எங்கே யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய first zero point plus zero point two five இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் நமக்கு வந்து first target, zero point twenty five percentage அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டார்கெட். ஓகேவா? இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பேசிக்காக மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இண்டெக்ஸ் சார்ட்டில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ மார்க்கெட் வந்து எங்கே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது, ஓப்பன் பிலோவில் இருக்கா, ஓப்பன் அபோவில் இருக்கா மார்க்கெட், ஃபஸ்ட்டு செக்கப். ஓகேவா? ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் லைன் போட்டுக்கோங்க. ஓப்பன் லைன் நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓப்பன் லைன் போட்டுக்கோங்க. சரி, ஓப்பன் லைன் இதில் இருக்குது ஆல்ரெடி, அது வேண்டாம். ஸோ ஓப்பன் லைன் இதுலேயே வந்துடும். அஞ்சு நிமிஷம் கேண்டில் முடிஞ்சோடனே ஓப்பன் லைன் வந்துடும். அப்போ இண்டெக்ஸில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது என்னென்னா ஓப்பன் அபோவில் இருக்கா, ஓப்பன் பிலோவில் இருக்கா. ஓப்பன் பிலோவில் இருக்குது அப்படின்னா அப்போ zero point twenty five percentage அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல இருக்குது. ஸோ அதுலேருந்து ரிவர்சல் ஆகலாம் இன்கேஸ் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ அந்த ரிவர்சல் ஆகாமல் ஃபஸ்ட்டு டார்கெட்டான ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற லெவலுக்கு வந்ததுன்னா அப்போ மார்க்கெட் அது வந்து ஒரு சப் டார்கெட் லெவல் மாதிரி காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே இந்த டார்கெட் லெவலில் யூஸ் பண்ணுது அப்படின்னா திரும்பி ரிவர்சல் ஆகும். ஓகேவா? திருப்பி ரிவர்சல் ஆகிட்டு திருப்பி கன்ஃபார்ம் ஆகி மார்க்கெட் வந்து திருப்பி அகைன் அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கீழே close, zero point fifty percentage கீழே க்ளோஸ் வைக்க பார்த்தீங்களா, அப்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத டார்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலர். ஆக்சுவலாக நீங்கள் மார்க்கெட் பாருங்கள், இன்றைக்கி ஒரு நாள் நடந்துறதுக்காக நான் சொல்ல, இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ ஆப்ஷனில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டா, இப்போ ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டில் இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனது இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்? ஓகே, ஸோ அறநூற்றி அறுபத்தி ஒம்பது. ஓகேவா? ஸோ இங்கே இருக்குது அறநூற்றி அறுபத்தி ஒம்பது, இருபத்தி அஞ்சு அறநூற்றி அறுபத்தொம்போது அப்படின்னா இருபத்தஞ்சி அறநூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக் ப்ரைஸ் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு பக்கம் இங்கே வச்சுருக்கேன். ஓகேவா? First five minute candle. இப்போ கால் நமக்கு வந்து இண்டெக்ஸில் எப்படி நம்ம ஓப்பன் ஆகி மார்க்கெட் கீழே வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? அங்கே இண்டெக்ஸில் ஓப்பனுக்கு கீழே இருக்குது மார்க்கெட். அப்போ புட் ஆப்ஷன் வந்து எங்கே இருக்கணும்? ஆக்சுவலாக ஓப்பனுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? இதானே கரெக்ட் தானே? ஓகேவா? So first five minute candle வந்த லோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுபத்தி ஒன்பது ரூபா. ஓகேவா? ஸோ இந்த எழுபத்தி ஒன்பது ரூபாயை இங்கே நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட்டில் புட் ஆப்ஷன் சைடில் நம்ம போட்டுக்கலாம் எழுபத்தி ஒன்பது ரூபாயை. ஓகேவா? ஸோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் இங்கே. அப்போ இந்த கால் ஆப்ஷன் எழுபத்தி ஒம்பது ரூபா கீழே லோ வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட புட் ஆப்ஷனோட ஹை பார்த்தோம்னா நமக்கு எவ்வளோ? எண்பத்தி நாலு ரூபா. ஸோ எண்பத்தி நாலு ரூபாங்கிறது ஃபஸ்ட்டு ஹை. ஓகேவா? இது போன ஹை. அப்போ இந்த எண்பத்தி நாலு ரூபாய் இங்கே நம்ம ட்ரா பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ நமக்கு என்ன ஆக்சுவலாக இந்த இதோட இதோட அர்த்தம் என்னென்னா, இதோட ரேஞ்சுக்குள்ளே இந்த மார்க்கெட் போகுது அப்படிங்கிறதான் புரியுது. ஓகேவா? ஸோ கால் ப்ரீமியம் மார்க்கெட்டோட ரேஞ்சுக்குள்ளே புட் ஆப்ஷன் உள்ள என்ட்ராகுது அப்படிங்கிறதான் இதோட புரிதல். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே நமக்கு இந்த ரெண்டு லைன் நீங்கள் ட்ரா பண்ணிவிட்டு இண்டெக்ஸ் நமக்கு வந்து ஆக்சுவலாக எந்த பக்கம் மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக அது ஓப்பன் ஆகி கீழே நமக்கு வந்து zero point twenty five percentage அப்படிங்கிறது லெவலுக்கு கீழே மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஆக்சுவலாக இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அகெயின் மார்க்கெட் வந்து நமக்கு வந்து கீழே க்ளோஸ் வைக்க பார்த்தீங்களா, அப்போ நமக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் சிங்கோட ஹையை கட் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுக்கலாம். ஸோ என்ட்ரி ஆனோம்னா ஃபஸ்ட்டு டார்கெட் தான் நமக்கு வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாண்டும் போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம வந்து டார்கெட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது ரெகுலர் மார்க்கெட் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமே நம்ம வந்து ஆக்சுவலாக நம்ம முடிவு பண்ணிக்கலாம் மார்க்கெட் வந்து கால் சைடு அப்பாக போதா புட் சைடு போக போதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புட் சைடு அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் கேண்டிலோட லோ மார்க் பண்ணுறீங்க. ஸோ இதோட லோ அதோட ஹை மார்க் பண்ணும்போது நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ மார்க்கெட் வந்து கீழே தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த ரெண்டாவது செகண்ட் கேண்டில் நம்ம டார்கெட் வந்து இதை யூஸ் பண்ணிக்கணும். ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நிஃப்டியில் அது வந்து ஒரு டார்கெட் லெவல் மாதிரி யூஸ் பண்ணணும். Second five minute candle. So in case அது வந்து ரிவர்சல் ஆகலாம் அப்படிங்கும்போது அடுத்த நெக்ஸ்ட் கேண்டிலில் நம்ம டார்கெட் புக் பண்ணிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு பேசாமல் உட்காந்துக்கணும். திருப்பி அகைன் மார்க்கெட் வந்து நமக்கு ஏதாவது ஒரு என்ட்ரி, அதாவது இந்த இப்போ இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலுக்கு கீழே பதினொன்று பதினொன்னே கால். ஸோ பதினொன்னே காலுக்கு இந்த கேண்டில் ஓப்பன் ஆகும். பதினொன்று இருபதுக்கு இந்த கேண்டில் க்ளோஸ் வைக்கும். சரியா? ஸோ பதினொன்று இருபதுக்கு நமக்கு அதே மாதிரி இங்கே அகைன் ஒரு என்ட்ரி கிடச்சிச்சின்னா நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பதினொன்று இருபது, எஸ், பதினொன்று இருபதுக்கு பார்த்தோம்னா ப்ரீவியஸ் சிங்கோட ஹையை கட் பண்ணி மார்க்கெட் மேலே நிற்கும். ஓகே, ஸோ பதினொன்னே கால் அப்படிங்கும்போது இது ஓப்பன் டைம் எடுத்துக்கிடும். அதே மாதிரி இது வந்து பதினொன்னே கால் அப்படியே பதினொன்று இருபது. ஸோ பதினொன்று இருபதுக்கு இது வந்து மேலே நமக்கு நிற்கும். அதே மாதிரி பதினொன்று இருபதுக்கு இது இந்த ப்ரீவியஸோட சிங்கோட லோவை கட் பண்ணி நிற்க அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ், ஸோ பதினொன்று இருபதுக்கு லோவில் தான் நிற்கி ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ இதுவும் லோவில் இருக்குது, அது ஹையில் இருக்குது. இண்டெக்ஸ் பார்த்தோன்னா கரெக்டாக வந்து அந்த ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி அப்படிங்கிற டார்கெட்டை வந்து கரெக்டாக ரீச் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இங்கே வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது வந்து டார்கெட் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்ட்ராடே அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி ஒரு முடிவு எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இன்ட்ராடே ட்ரேடிங் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்குற லெவல்ஸ், அதாவது இப்போ ப்ரீவியஸில் நம்ம லெவல்ஸ்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த லெவல்ஸுக்கும் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுறது தான் கரெக்டான ஒரு முடிவாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு நான் சில டூல் யூஸ் பண்ணுறேன். அது என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது நமக்கான தனிப்பட்ட ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது நம்ம இதில் சொல்கிறதுல எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறேன். அதில் ரொம்ப வந்து ஒரு யூனிக்காக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து நம்மளோட யூடியூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தா உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து நம்ம வந்து டெய்லி வந்து அதை பற்றின ஒரு புரிதல், மார்க்கெட்டில் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு புரிதல் டெய்லி வந்து ஒரு ஏற்படுத்துகிறோம். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்திருக்க விஷயம், அதாவது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தை நம்ம இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து டவுட் கிளியர் பண்ணுறேன். ஓகே, நாளைக்கு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எண்ணூறு அப்படிங்கிற ப்ரீமியம் எடுத்திருக்கோம். நாளைக்கு எக்ஸ்பிரி டே. ஸோ இருபத்தஞ்சி எண்ணூறோட ஃபஸ்ட்டு லெவல் வந்து அறுபத்தி எட்டு ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவல். ஸோ அறுபத்தெட்டு ரூபாய்க்கு மேலே இருந்தால் ஒரு ப்ரீமியம், எந்த ப்ரீமியம் மேலே இருக்கோ அந்த ப்ரீமியம் வந்து அடுத்த லெவல்ஸ் நூற்றி எழுபத்தி ஏழு, அதே மாதிரி கீழே இருந்துச்சுன்னா இருபத்தி ஏழு அப்படிங்கிற லெவலை தொடர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த இருபத்தி அஞ்சு எண்ணூறு அப்படிங்கிற ப்ரீமியம் கால் ஆர் புட்டு ரெண்டுக்கும் தான் இது பொருந்தும். நாளைக்கு இந்த லைன் ட்ரா பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், நாளைக்கு மார்க்கெட் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.